வணக்கம். மாநில அளவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மூன்றாம் இடமும் பெற்ற நிலையில் இதனை தக்க வைத்துக் கொண்டால் கல்வியில் மட்டுமல்ல சமுதாயம் மற்றும் பொருளாதார அளவிலும் முன்னேற முடியும் என நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் மாநில அளவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடமும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மூன்றாம் இடங்களை பெற்ற மாநில அளவில் சாதனை புரிந்த இதற்கு உதுரு உறுதுணையாக இருந்த அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நூற்றி பதினாலு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை பாராட்டும் வகையில் பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற உறுதுணையாக இருந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் ஆணிமேரி சொர்ணா வழங்கி பாராட்டினார். அப்பொழுது இது இதனை தக்க வைத்துக் கொண்டால் அரியலூர் மாவட்டம் கல்வியில் மட்டுமல்ல சமுதாயம் மற்றும் பொருளாதார அளவிலும் முன்னேற முடியும். இதனை வரும் கல்வி ஆண்டிலும் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் நூறு சதவீதம் தங்களது முயற்சியினை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். மேலும் பள்ளிகள் துவங்கும் முன்னர் உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து பள்ளி வகுப்பறைகள் மற்றும் பள்ளி வளாகத்தினை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பராமரித்திட வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பொன்பரப்பி அரசு மேல்நிலைப் பள்ளி,
ஓகே.
தென்னூர் அன்னை பரணம் அரசு மேல்நிலைப் பள்ளி, கா அம்பாப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, திருச்சி அரசு மேல்நிலைப் பள்ளி, இளையூர் வாடி.
ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்கள் உங்க தலைமையில ஆசிரியர்கள் வந்து அவர்கள் அதை ஈடுபாட்டுடன் அது மனதளவில் அதை எடுத்து இந்த குழந்தைகளை வந்து நம்ம படிக்க வைத்து அந்த இந்த மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறணும், நல்ல மதிப்பெண்கள் பெறணுன்ற ஒரு ஈடுபாட்டோடு நீங்க வந்து பணியாற்றி அவங்களுக்கு கல்வி கொடுத்ததுனால தான் இன்றைய தினம் வந்து மாவட்டம் வந்து ஒரு பெருமை மிகு இந்த ஒரு முதல் இடத்தை பத்தாவதும் பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்கு. அது வந்து மிகவும் அது அதுக்குரிய பாராட்டுதல் என்று நான் இது வந்து சாதாரண தான் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறதோ அதை வந்து அதில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் அது எவ்வளோ கடினமான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சாதித்திருக்கிறீங்க, அதை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள்லாம் வந்து கடந்து போயிடுவோம், ஆனால் நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் இருப்பீங்க. இந்த மாவட்டம் வந்து இதை ஒரு ஆதாரமாக வைத்து நான் அன்னைக்கும் உங்கள்கிட்ட தான் சொன்னேன், இந்த கல்வியில வந்து இந்த மாவட்டம் இப்போ சிறந்து வழங்க ஆரம்பிச்சிருக்கு. அதை நம்ம தக்க வைத்துக் கொண்டால் நம்முடைய அரியலூர் மாவட்டம் வந்து இது இது வந்து வருகிற தலைமுறை அவங்கள தான் நீங்க உருவாக்குறீங்க. அந்த தலைமுறையை நீங்க நல்லா உருவாக்குனீங்கன்னா நம்முடைய மாவட்டம் இனி வருங்காலங்களில் அந்த சமுதாய விழிப்புணர்வு மற்றும் அந்த பொருளாதாரத்திலையும் அது வந்து சிறந்து வரும். அது வந்து தானா நடக்கும். இது இந்த கல்வி வந்து என்னைக்கு இங்க நிற்கிதோ அன்னைக்கு வந்து அது அது அந்த சமுதாயம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் வந்து அதுவா நடக்கும். அதனால அதுக்கு நீங்க வித்திட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொருடைய மாணவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை, ஒரு வெளிச்சத்தை நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. அது.